சங்கீதம் 23:6 வசனத்தை திருப்பிக் கொள்ளலாம். சங்கீதம் 23:6.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இதுல என்ன செய்தியின் தலைப்பை எடுத்திருக்கிற அப்படின்னா, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். சொல்லுங்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும். நமக்கு தொடருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பேய் தொடருது, பிசாசு தொடருதுன்னு ஒரு பயம் இருக்கு. நான் சொல்றேன், இந்த உலகத்துல நீங்க வாழுகிற போது உங்களை அதெல்லாம் தொடர்றதை விட, உங்களை தொடர்ந்து வருவதை விட நன்மையும் கிருபையும் தொடரணும். சொல்லுங்க, என்ன தொடரணும்? தலைக்கு மேல கையை வச்சு 3 தடவை சொல்ல போறோம், சரியா? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். மறுபடியும் சொல்லுங்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இன்னொரு விஷயம் மாத்திரம், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இதுதான் செய்தி. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் உங்களை அப்படிதான் நடத்த போகிறார். ஆமா, நன்மையும் கிருபையும் ஒரு மனுஷனை தொடரும் போது அவருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது என்பதையும், நன்மை கிருபை தொடராத போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்கள் மாறுகிறது என்பதுதான் அன்னைக்கு செய்தியை நம்ம என்ன பண்ண போகிறோம், கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம். இந்த நன்மை கிருபைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குட்னஸ் அண்ட் மெர்சி, அதாவது கிருபை என்றால் நம்ம வாசிக்கும் போது கிரேஸ் வாசிச்சிருக்கிறோம்ல, ஆனா இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது மெர்சி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டீங்களா? பேர் கேள்விப்பட்டீங்களா? கிருபை உள்ளவன்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்க. மெர்சி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவருடைய இரக்கமும் தயவும் உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவருடைய கண்கள்ல உங்களுக்கு கிருபை கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும். அவர் நன்மை, உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி உங்க கூட ஒரு கண்கள் பார்க்கும். அதாவது யாராவது ஒருத்தர் நன்மை செய்யறாங்கன்னா நம்ம முகத்தை பாத்திர மாட்டாங்களா, நம்ம தேடுவோம் பாத்தீங்களா? அதே போலதான் இந்த காக்கை குஞ்சுகள் வந்து அதனுடைய குஞ்சுகளுக்கு அது இறை எடுத்துட்டு வரும்போது அது ஆடிக்கிட்டே இருக்கும், தன்னுடைய தாய்க்காக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அது பார்த்து எப்ப அதனுடைய முக தரிசனம் கிடைச்சிருச்சோ அது பயங்கர குஷியா மாறிடும். அதே போலதான் ஆண்டவரை பார்த்து நமக்கு நன்மை கிடைக்காதா கிடைக்காதான்னு பார்த்துருப்போம். அந்த நன்மை அவருடைய முகம் நம்மளை பார்த்து தூங்காதீங்க, நம்மளை பார்த்துருச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆமா, நன்மை கிருபை தொடருவதற்கு கர்த்தருடைய அனுக்கிரகம் நமக்கு வேணும். அவருடைய பார்வை நம்ம மேல பட்டா போதும். நல்லா கவனிங்க, கடவுள் மனிதனுக்கு நல்லதை செய்து அவன் ஆசீர்வதிக்கிறார். சொல்லுங்க, கடவுள் மனிதனுக்கு நல்லதை செய்து அவன் ஆசீர்வதிக்கிறார். என்னென்ன நல்லது இருக்கோ அதெல்லாம் மனுஷனுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கணுங்கிறதா கர்த்தருக்கு பிரியம். கடவுளுக்கு எந்த மனுஷனையும் கெடுத்து போடணும், அவன் வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போகணும்னு சொல்லி கடவுள் நினைக்கிறது கிடையாது. கடவுள் நினைக்கிறது ஒன்று என்ன அப்படின்னா, நான் எதையாவது செஞ்சு என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாதா அப்படின்னு தான் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப அந்த இடத்துல பிசாசு என்ன நினைக்கும், அதாவது சாத்தான் என்று சொல்லுகிற அந்த பிசாசு என்ன நினைக்கும்னா, மனுஷனுக்கு என்னென்ன நல்லது கிடைக்குமோ அதை கிடைக்க விடாம பண்ணிடுவான். அதாவது தானும் நல்லா இருக்க மாட்டான், மத்தவங்களே நல்லா இருக்க விட மாட்டான். கடவுள் கொடுக்கறதை என்ன பண்ணிடுவான்? தடுக்க பார்ப்பான். இப்ப கடவுள் கொடுக்கறதை எப்படி தடுக்கலாம்? கடவுளுக்கு பிரியமில்லாததை செய்யும் போது கடவுள் கொடுக்க முடியாது. அதை செய்ய வச்சு அந்த காரியத்தை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு சில தடைகள் வந்துடும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்போ இந்த கடவுள் வந்து ஒரு மனுஷனை நன்மையை கொடுத்து அவனை ஆசீர்வதிக்க நினைப்பாரு. பிசாசு என்ன பண்ணுவான்? தட்டி விடுவான். சரி, சில மனுஷங்க இருப்பாங்க, ஒரு மனுஷன் நல்லா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்வாங்க? நல்லா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்வாங்க? செய்வினை செய்வாங்க. கைவினை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கைவினை பொருட்கள். அதாவது ஒரு மனுஷன் சும்மா கையில ஒரு நூலையும் வெறும் நூலையும் ஊசியும் வச்சிருந்தா அதை சுத்தி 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 அழகா ஒரு பொருளையோ இல்ல ஒரு கூடையோ செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்க. அதே போல அதே மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு விரோதமா போயிட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சு அந்த மனுஷன் உருப்படாம போயிடணும், அவன் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிடும் சொல்லி என்ன பண்ணுவாங்க? நல்ல வினை. சொல்லுங்க, என்ன வினை? செய்வினைன்னு சொல்றாங்க. என்ன வினை செய்யறாங்களா? நல்ல வினை செய்யறாங்களா? கெட்ட வினை செய்யறான். என்ன வினை செய்யறான்? ஆனா ஆண்டவர் பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தாண்டி என் பிள்ளைகளை இதை அணுகக்கூடாதுன்னு சொல்லி அவர் வேலி அடைத்து மறைத்து அந்த மனுஷனை கர்த்தர் காக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. சத்தமராமன்னு சொல்லுங்க பாக்கலாம். அப்ப ஒரு மனிதனுக்குள்ள இன்னொரு மனிதனை கெடுக்கணுங்கிற எண்ணம் எங்க இருந்து உண்டாகுது தெரியுமா? பிசாசினால் உண்டாகிறது. ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எண்ணம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவினால் உண்டாகிறது. ஆனா இந்த ஒரு பிசாசினால என்ன உண்டாகுதுன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுத்து போடும். சொல்லுங்க, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய அந்த எண்ணம் வந்து ஒரு பிசாசின் இடத்துல இருந்து உள்ள வந்து அந்த நமக்குள்ள அது உள்ள இருந்துச்சுன்னா நம்ம மத்தவங்களை கெடுக்கணும்னு நினைப்போம். நான் மத்தவங்களே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, மத்தவங்க நாசமா போகணும்னு நினைக்கிறேனா, கெட்டு போகணும்னு நினைக்கிறேனாங்கிறது எனக்குள்ள குணம். அது யாருடைய குணம்? என் ஆண்டவருடைய குணமா இல்ல பிசாசின் குணமான்னு சொல்லி என்ன பண்ணணும்? நம்ம ரொம்ப அதிகமா சிந்திச்சு பார்க்கணும். அல்லேலூயா. கீழே விழுந்தா கூட எதிரியா இருந்தா ஓடி போய் தூக்குறது தான் நல்ல குணம். ஆனா உளுந்தா பாரியா இதுக்கு மேல அப்படி நினைக்க கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, கவனிங்க. இப்போ நன்மை தொடராதபடிக்கு எனக்கு யார் மேய்ப்பனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். இந்த வேத வசனத்துல 23:1 வாசிக்கும் போது எல்லாருக்கும் தெரிந்த வசனம், கர்த்தர் என் நான். இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியுமா? இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும், அப்படிதானே? அப்போ கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு மேய்ப்பனாக இருக்கும் பொழுது அந்த மனுஷனுக்கு நன்மையும் கிருபையும் தொடரும். இப்போ இந்த பூமியில இருக்கிற பிசாசு என்று அறியப்படுகிற அந்த சாத்தான் ஒருவனுக்கு மேய்ப்பனா இருக்கும் போது நன்மை கிருபை தொடராது. அல்லேலூயா. நான் சொல்றதை நல்லா கவனிங்க, அப்பதான் அந்த செய்தி உங்களுக்கு புரியும். அப்ப தேவ கர்த்தரை தனக்கு மேய்ப்பனா என்ன சொல்லுங்க பாக்கலாம்.
நீங்க எப்படி எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறீங்க?
சொல்லி கொடுக்குறேன். சூப்பர். மேய்ப்பன்றீங்க, வெரி குட். ஆமா, வேற என்ன செய்வார் மேய்ப்பன்? என்ன செய்வார்? உங்க பாக்குற ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பன் என்ன செய்யறாங்க? அவங்கள சரியான வழியில நடத்துறாங்க. வேற
ஒரு ஆடு கூட
ஒரு ஆடு கூட கெட்டு போக கூடாது, கரெக்டா நடத்துறாங்க.
அதோட தேவை என்னன்னு கரெக்டா பார்க்கணும்.
அதனுடைய தேவை என்னங்கிறத கரெக்டா பார்த்து நடத்துறாரு. வேற பாதுகாக்கிறாரா? எந்த தீமை வராம பாதுகாக்கிறாரா? கால்ல புண்ணு வந்தாலும் கையில புண்ணு அதுக்கு என்ன வந்தாலும் அதை பார்த்து அதை சரி பண்றாரா? சரி பண்றாரு. வேற சத்தம் போட்டுனா ஓடுறாரா? நீ உங்க வீடு ஒரு ஆடு வச்சிருக்கீங்க, சின்னதா சத்தம் போடுது, நல்ல நாளை காலைல பாத்துக்கலாம் நினைக்கிறீங்களா? எழும்பி ஓடுறீங்களா? ஐயோ என் ஆட்டுக்கு ஏதோ ஆயிப்போச்சோ அப்படின்னு சொல்லி ஓடுறீங்கல்ல. அதே போலதான் கர்த்தர் ஒருவனுக்கு மெய்ப்பனாக இருக்கும்போது கண்ணும் கருத்துமா நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பார். அல்லேலூயா. நமக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு அவர் கண், அதாவது இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. நம்மளை சுத்தி பாதுகாப்பதற்காக கர்த்தர் ரெடியா இருக்காரு. நீங்க அழுத உடனே கிட்ட வந்து நிற்கிறார். யார் அழுறா? சின்ன பிள்ளை சாம் அழுகிறது மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாம் அழுறோமா இல்லையா? மனசுக்குள்ள ஐயோ இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி அப்படி ஏங்கி அழுகிறத அது கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அவர் பார்த்தார்னா உடனே கீழே இறங்கி வந்து அந்த இடத்துல சில நன்மைகளை செய்யும்படி கூட நிற்கிறார். இங்க பிசாசுனால் உண்டான ஒரு காரியம், அவன் என்ன செய்வான் தெரியுமா? சொல்லுங்க. கெட்ட வழி எதுவோ அதுலதான் நடத்துவான். சொல்லுங்க, எங்க நடத்துவான்? பாதுகாக்கிறதுக்கு பதிலா அவனே ஆடை அடிச்சு சமைச்சு சாப்பிட்டுருவான். அவனே கெட்ட மேய்ப்பனா தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் வேலைக்கு வராரு மேய்ப்பனாக. அந்த மேய்ப்பனை பாத்தீங்கன்னா பெரிய திருட்டு ஆளா இருக்காரு, பயங்கர திருடுகிற ஒரு ஆளா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். 100 ஆடை மேய்க்கிறாரு. திடீர்னு பார்த்தா ஒரு ஆடை காணல, அது ஏதோ பிடிச்சிட்டு போயிட்டாரு. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரே அடிச்சு சமைச்சு சாப்பிடுறாரு. அப்ப இதே போல அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த ஆடு என்ன ஆகும்? அந்த ஆட்டு கூட்டம் என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு கடைசியில இப்போ இந்த மெய்ப்பனை நம்பி ஆட விடுறது சரியா தப்பா? நீங்க சொல்லுங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில கடவுளை மெய்ப்பனாக கொண்டிருக்கிற போது நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு அறிந்த போதும், நம்ம பிசாசுக்கு வழி, அவனுடைய வழிகள் என்னவோ அதை சொல்லி கேட்டு அதன்படி நடந்து நம்ம அப்படியே போவோமானால் நம்முடைய வாழ்க்கையில அநேக இழப்பு இருக்கும், நிறைய பாதிப்புகள் இருக்கும், நமக்கு தெரியாமலே நிறைய பிரச்சனை மாட்டிக்கிட்டே இருப்போம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் இல்லைன்னா எப்படி யோசிச்சு பாருங்க. நான் உங்களுக்கு அந்த கேள்வி, நான் சில கேள்விகளை கேட்பேன், அதுக்கப்புறம் நீங்க அழகா பதில் சொல்லணும். நல்லா கவனிங்க. நம்மை தொடருகிற நன்மை என்ன? இப்ப நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களை தொடருகிற நன்மை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தொடருகிற நன்மை என்றால் இந்த பூமியில ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம். பூமியில இருந்து நிறைய காரியங்களை நம்ம பெற்றுக் கொள்கிறோம். என்னெல்லாம் பெற்றுக் கொள்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சம் இதை பிள்ளைங்களை தவிர்த்து குடும்பத்தை விட்டுருங்க. ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு இந்த பூமியில் என்னென்ன சந்திக்கப்படுகிறது தேவைகள்? உணவு, உடை, வெரி குட், இருப்பிடம், நல்ல ஆக்சிஜன். சொல்லுங்க என்னது? பாருங்க, இவ்வளவு தண்ணி, சூப்பர், வெரி குட், நீர், வேற நீர் தானே சொன்னேன், வேற இந்த உலகத்துல இருந்து நீங்க எதையும் பெற்றுக்கொள்ளலையா? பொழுதுபோக்கு கரெக்ட் தான், அவன் சொல்றது ஒரு விஷயத்துல கரெக்ட் தான். கடலை பாக்குறோம், அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அதை அழகை ரசிக்கிறோம் இல்லையா? இயற்கை காட்சிகளை ரசிக்கிறோம், அதை அவன் அப்படி சொல்றான். ஓகே, வேற வெளிச்சத்தை அனுபவிக்கிறோம். வெரி குட்ரா, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேற இந்த மாதிரி தான் கேட்கிறேன், சொல்லுங்க. இடத்துல என்னது? நல்ல பழங்களை சாப்பிடுறீங்களா? வேற வெறும் சாப்பாடுன்னு சொன்னா வேற என்னென்ன அனுபவிக்க? சாப்பாடுன்னு சமைச்சு சோறா தராரு ஆண்டவர், ஃப்ரூட்ஸ் தராரு, வேற தானியங்கள், சூப்பர், வெரி குட்மா, ரொம்ப முக்கியமானது இறைச்சி. சரி, ஓரளவுக்கு எல்லாம் சொல்லிட்டீங்க. இவ்வளவு காரியங்களை கர்த்தர் நமக்கு பூமியில நமக்கு உண்டாக்கி எல்லாத்தையும் தந்துட்டு இருக்கிறாரே.
அதை விட இந்த கிராமத்துல இருக்கிறது ரொம்ப
சுற்றுச்சூழல், வெரி குட், அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரு, நல்ல ஆசீர்வாதமா கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் கர்த்தரிடத்துல பெற்றுக்கொண்டு கர்த்தரை மேய்ப்பனா இல்லாம நான் ஆண்டவருக்கு பேச்சே கேட்க மாட்டேன். யாருக்கு பூமியில, யாருக்கு வீட்டுல இருக்கீங்க? யாருக்கு வீட்டுல இருக்கீங்க? பூமியும் அது நிறைவும் யாருடையது? அவருக்கு வீட்டுல இருந்துகிட்டே அவருக்கு பேச்சை கேட்காம இருந்தா எப்படி? இந்த பூமி யாருடையது? கர்த்தர் உருவாக்கி இருக்கிறாரு, மனுஷனே உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இப்ப கடவுள் சொல்றாரு, எப்ப இதை செய் அதை செய்யு சொல்றாரு. அதெல்லாம் முடியும், ஏன் விருப்பத்துக்கு தான் இருப்பேன். என்ன சொல்றது? இந்த ஏன் விருப்பம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன் விருப்பம்னு ஒண்ணு கிடையாது, விட்டுருங்க. அவன் அவன் தூக்குறானா அவன் கரெக்டா வச்சுக்குவான். கடவுளுடைய வீட்டுல இருந்துகிட்டு இப்ப உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா பேச்ச கேட்காம வேற யாருக்கு பேச்ச கேட்டுட்டு இருந்தா உங்க அப்பா அம்மா என்ன செய்வாங்க? துரத்தி விட்டுருவாங்க. நான் உன்னை பெற்று வளர்த்துட்டு இருக்கிறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? மத்தவங்க பேச்ச கேட்டுட்டு இருக்கியா? உனக்கு நான் சாப்பாடு போட்டு வளர்க்கணுமா, வெளியே போ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க? விரட்டி விட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல யாருக்கு அவருடைய உலகத்துல இருக்கிறோம், ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, அவருடைய பேச்ச. அது ஒரு பிள்ளைங்க எல்லாம் சொல்லுவாங்க, என் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தான் நடப்பேன். நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. இந்த உலகத்துல ரெண்டே விஷயம் தான் இருக்கு. ஒண்ணு என்னது? நல்லது. இன்னொன்னு நல்லதுங்கிறது வந்து கடவுள் படைப்பு, கெட்டதுங்கிறது அப்போ தனிப்பட்ட மனுஷனுக்குன்னு ஒரு விஷயம் ஒண்ணு கிடையாது. இருக்கிறது ரெண்டே விஷயம், ஒண்ணு நல்லது, கெட்டது. இந்த ரெண்டு காரியத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப அந்த புள்ள நான் என் விருப்பத்துக்கு ஏத்ததுதான் நான் செய்வேன்னு சொல்லும் போது அது அந்த கடவுளுக்கு விரோதமா நின்னு சாத்தானோட கூட்டு கட்டி இருக்கு. சொல்லுங்க, யாரு கூட கை கோர்த்திருக்கு? சாத்தான் சொல்றத நல்லா கேக்குது நம்ம புள்ள. அதனால புள்ள மட்டுமா கேக்குது, பெரியவங்களும் அப்படிதான் இருக்காங்க. நான் கேட்க மாட்டேன், நான் என் விருப்பத்துக்கு தான் இருப்பேன்னு சொல்லி சிலர் சொல்றத அது பிசாசோட கை கோர்த்து நின்றுட்டு கேட்டா சொல்றது எனக்கு யோசிக்க தெரியும், நான் தான் பார்த்தேன். யோசனையை கொடுக்கறது யாரு? ஒண்ணு கடவுள் கொடுக்கணும், இல்ல பிசாசு கொடுக்கணும். இந்த ரெண்டு தவிர வேற மனுஷனுக்கு வேற எந்த இடத்துல இருந்து யோசனை வராது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த உலகத்துல ரெண்டு இடத்துல இருந்து யோசனை வரும். ஒண்ணு, ஆண்டவர் சொன்னார் இந்த கனியை புசிக்காத, நல்ல யோசனை. கெட்ட யோசனை என்னது? அதை பறிச்சு இதுதான் மனுஷனுக்கு இந்த பூமியில ரெண்டே யோசனை வரும். ஒண்ணு கடவுள் தருகிற நல்ல யோசனை, இன்னொன்னு பிசாசு தருகிற கெட்ட யோசனை. இதை தாண்டி தனிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு யோசனை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நிறைய பேர் தப்பா புரிஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம தானே யோசிக்கிறோம். இல்ல, நன்மை தீமை ரெண்டே காரியம் தான் உலகத்துல இருக்கு. அது தெரியாதவங்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, நம்ம தான் யோசிக்கிறது சரின்னு நினைக்கிறாங்க. இல்ல, நீங்க யோசிக்கிறது கடவுள் யோசிக்கிறது போல இருக்கான்னு நீங்க பார்க்கணும். இல்ல நான் யோசிக்கிறது பிசாசு யோசிக்கிறது போல இருக்கான்னு பார்க்கணும். அதை பார்த்து தான் நீங்க டிசைட் பண்ணணுமே தவிர, நீங்க எடுத்த உடனே நான் செய்யறதெல்லாம் சரியா தான் இருக்கும் போங்க, நீங்க போறீங்க நேரா போயிட்டு 1 கிலோ உப்பு அள்ளி போடுறீங்க குழம்புல, நான் செய்யறதெல்லாம் சரியா தான் இருக்கும். ஆனா யாரோ அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அளந்து போடணும். ஒரு கப்பு குழம்பு ரசத்துக்கு ஒரு கப்பு உப்பு போட்டா என்ன ஆகும் சொல்லுங்க? ஒரு கப்பு புளி ஊத்துறீங்க, என்ன ஆகும்? உங்க விருப்பம் தானே, நீங்க எல்லாம் செஞ்சுட்டு போலாமே. ஆனா கெட்டு போகிறத போல, அதை சாப்பிடவே முடியாததை போல இன்னைக்கு பூமியில கடவுள் சொல்லுகிற கட்டளைகளை செய்வதற்காகவே மனுஷன் படைக்கப்பட்டிருக்கிறான். கடவுள் இங்க போ, எப்ப இந்த இடத்துக்கு போ, இதை செய்யணும்னு சொன்னா செய்யணும். அதுதான் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆபிரகாமே, நீ அந்த இடத்துல இருக்காத, உங்க அப்பா அம்மா விட்டு வெளியே வா, வெளியே வந்து இந்த இடத்துல வான்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறார். கட்டளைக்கு கீழ்ப்படுகிறான். ஆபிரகாமே இதை செய்யின்னு சொல்லும்போது ஆபிரகாம் அதை செய்கிறான். மோசே இப்படி செய்யின்னு சொல்றாரு, அதை செய்கிறான். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து சொல்றாரு, இப்படி எல்லாம் வாழாதீங்க, இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, மத்தவங்க மேல பொறாமையா இருக்கக்கூடாது, எரிச்சலா இருக்கக்கூடாது, இதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொல்லி கடவுள் நமக்கு போதித்து இருக்கிறார். கடவுள் சொல்றது என்ன, நான் பாட்டு என் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரிதான் இருப்பேன். அப்ப நான் யாருடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கிறோம்? சத்தமா சொல்லுங்க. கடவுள் சொல்லுவாரு, மகளே மகனே இந்த தப்ப செய்யாத, வேண்டாம், இது செஞ்சா தப்பு இல்லையே, எல்லாரும் செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய யோசனை கேக்குறீங்க? அப்ப பிசாசினுடைய யோசனை கேட்டு நடக்கிறவங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடருமா? அப்போ ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற, அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை தான் நன்மையும் கிருபையும் தொடரும். ஏன்? அவர் அவருடைய மேய்ப்பனா இருந்து எல்லாவற்றிலும் கூட வந்து அவங்களை கைப்பிடிச்சு நடத்துகிறாரு. அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட மனுஷன், இப்ப நான் சொல்றேனே, ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களுக்கு, உங்களை நன்மை தொடருகிறதா? உங்க வீட்டுல நம்ம சொல்லுவல, எப்ப பார்த்தாலும் ஒரே போராட்டமா பிரச்சனையா இருக்கு அப்படி சொல்றாங்களா யாராவது? ஒரு நன்மை என் வீட்டுல இல்ல யாராவது சொல்ல முடியுமா? அப்படி சொன்னீங்கன்னா உங்க வீட்டுல பிசாசு தலைவிரிச்சு ஆடுதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? எனக்கு ஒரு நன்மையுமே இல்லை. இப்ப நான் ஆன்சரே நான் சொன்னதுனால இப்ப கொஞ்சம் யோசிச்சு தான் பதில் சொல்லுவீங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், நன்மைன்னா என்ன? ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், நன்மை என்றால் என்ன?
நன்மைனா எப்படி பாஸ்டர் சொல்றது? நன்மைனா நன்மைதான். அதை எப்படி சொல்லுவீங்க? நன்மை என்றால் என்ன?
உங்களுக்கு உதவி செய்யும்.
நான் கேட்கறது பைபிள்ல இருந்து கேட்கிறேன், நல்லா கவனிச்சு யோசிச்சு பதில் சொல்லுங்க. கர்த்தர் எதெல்லாம் நல்லதுன்னு பார்த்தாரு சொல்லுங்களேன். இப்ப யோசிங்க. வெளிச்சம் நல்லதுன்னு கண்டாரு, தண்ணீரை கண்டாரு, தண்ணீர் இல்ல வெளிச்சம் சொன்னாரு. அப்புறம் படைத்த எல்லா படைப்புகளையும் சொன்னாரு. வேற செடி அதெல்லாம் சொன்னாரு. வேற என்ன நல்லதுன்னு சொன்னாரு சொல்லுங்க? மனுஷனை நல்லதுன்னு கண்டாரு. அவனுக்கிட்ட தீமை இல்லாத வரைக்கும் அவனுக்கு எப்படி தெரிஞ்சா? அப்ப தீமை பிசாசினுடைய கட்டளைக்கு ஒருத்தன் கீழ்ப்படிந்த உடனே அவருடைய பார்வையில் அவன் எப்படிப்பட்டவனா தெரிகிறான்? எப்படி சொல்லிட்டா தெரியுமா? தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும். அப்ப பூமியில பிறந்த மனுஷன்ல நல்லவன் இல்லாதபடிக்கு அந்த பிசாசு அவனை வழியை திருப்புறதுலதான் அவனை கெட்டவனா மாத்துறான். நல்லா கவனிங்க. நம்ம சொல்லுவோம் பிள்ளைங்களுக்கு, எப்பா நல்ல பிள்ளையா போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், இது இந்த கெட்ட பழக்கத்தெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லிவிடுவான். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான். அது ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து யார் சொல்லுவாங்க அப்படின்னா, ஏய் சும்மா பண்ணுடா பாத்துக்கலாம்டா, செய்டா பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ் லேசா சொல்லுவான் பாருங்க. அதை கேட்டுட்டு தம்பி என்ன பண்ணுவார்? மெதுவா செஞ்சு பார்ப்பாரு. திருட்டு முழி முழிச்சுட்டே செய்வான். வீட்லயும் செஞ்சு பார்ப்பான். அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன பண்ணுவான்? திருட்டு முழி முழிப்பான். அதுக்கப்புறம் தெரியும் நம்ம பிள்ளை கெட்டு போச்சு அப்படின்னு. அப்ப கடவுளுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த உலகத்துல நம்ம நன்மை செய்யும்படிக்கு ஒரு மனுஷனை படைத்தா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? தீமையை செய்து கொண்டிருக்கிறான். என்ன செஞ்சு கொண்டிருக்கிறான்? தீமையை செய்து கொண்டிருக்கிறான். அப்போ இந்த உலகத்துல நன்மை என்றால் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கடவுளுடைய பார்வையில எதெல்லாம் நன்மையாக தோன்றுகிறதோ அதை செய்கிறது தான் நன்மை. சொல்றது புரிஞ்சிருச்சா? கடவுளுடைய பார்வையில எதெல்லாம் தீமையாய் தோன்றுகிறதோ அதெல்லாம். இப்போ நீங்க போயிட்டு யாருக்காவது ஆலோசனை கொடுக்கும்போது, நீ வா ஒண்ணுல செஞ்சுக்க பரவாயில்ல, அவன் கெட்டது செய்ய போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு தொடங்க நின்னீங்கன்னா பிரச்சனை அவனுக்கு. யாருக்கு பிரச்சனை? அவனுக்கும் பிரச்சனை இல்லை, சொல்லுகிற நமக்கும் பிரச்சனை. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், சரியா? அதனால கடவுளுடைய பார்வையில் இது எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? செயல்படணும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்ப அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களுக்கு, சரியா? மனுஷன் பூமியில என்னென்ன நன்மை அனுபவிக்கிறான்னு கேட்டுட்டேன். இப்ப அடுத்தல கேட்கிறேன், என்னென்ன தீமையை அனுபவிக்கிறான்? ஆமா, வீணா சுமத்துகிற பழிகள், வேற
எரிச்சல், பொறாமை, எரிச்சல்,
எரிச்சல், சரி, வேற. பிசாசினால் உண்டாகிற எல்லாமே தீமைதான். சொல்லுங்க. முதல்ல வந்தது வியாதி. முத வந்தது என்னது? தீமையினால் வியாதி. பிசாசு பாவம் செய்ய தோன்றது, வெரி குட்.
பாவம் செய்யக்கூடாது.
வேற விபத்து சொன்னாங்க. வேற பண இழப்புகள், ஒரு மனுஷனை அடைக்கிற சில அடைப்புகள், அதெல்லாம் வந்து பிசாசு கொண்டு வருகிற தீமை.
பிரச்சனைகள்.
எப்படியாவது உங்களை அடக்கி வச்சுட்டு உங்க மனதை அழுத்தி கொண்டே இருக்கணும், உங்க மனசை ஃப்ரீயா வைக்க கூடாதுங்கிறதான் பிசாசனுடைய தந்திரம். உங்க மனசை ஒரு விஷயத்தை விட்டு வெளியே வர விடாம அப்படியே பிடிச்சு வச்சுக்குவான். அது உங்களை வந்து கடன்ல மாட்ட வச்சான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்க மைண்ட் ஃபுல்லா எதை யோசிக்க தெரியுமா? கடனை மத்தியே யோசிச்சுட்டு இருக்கும். வியாதியில விழுந்தா வியாதியை வச்சே யோசிக்க வைக்கும். உங்களால அடுத்து தாண்டி யோசிக்க வைக்க முடியாது. அதான் பிசாசுடைய தந்திரம்னு சொல்றாங்க.
இந்த வேட்டையாடுகிற மிருகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அந்த கூட்டமா மேய்ஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஆடையோ ஒரு மாடையோ பாத்தீங்கன்னா அதை இருக்கக்கூடிய பலவீனமானதை தெரிந்து கொள்ளும். தூரமா உட்கார்ந்து கவனிக்கும், இதுல எது பலவீனமா இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கும். அதை கவனிச்சுட்டு அப்படியே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கூட்டத்தை விட்டு முதல்ல பிரிக்கும். கூட்டத்தை விட்டு என்ன பண்ணும்? பிளான் பண்ணும். சிங்க கூட்டங்கள் வந்து மெதுவா பிளான் பண்ணி அப்படியே கூட்டத்தை பிரிச்சு அந்த கூட்டத்தை தனியா கொண்டு வந்து எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்து கரெக்டா நேரத்துல அடிச்சிடும், அடிச்சு சாப்பிட்டுரும். பலவீனமானதெல்லாம் செத்து போகும். சொல்லுங்க, பலவீனமானதெல்லாம் என்ன பண்ணிடும்? அப்படி இருக்கிற நேரத்துல கவனிங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை பிசாசு என்ன பண்ணுவான்னா வியாதியை கொடுத்து பலவீனப்படுத்த பார்ப்பான், கடனை கொடுத்து நம்மளை பலவீனப்படுத்த பார்ப்பான், இந்த உலகத்துல தீமை என்று சொல்லப்படுகிற எல்லாத்தையும் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை பலவீனப்படுத்தி சரியான நேரம், அதான் பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி இருக்கிற அந்த பிசாசு ஒரே அடியா போட்டு என்ன பண்ணிடுவான்? காலி பண்ணிடுவான் ஆளை. நம்ம நினைப்போம் நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு என்னாச்சு, டக்குன்னு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தூக்கிடுவான். அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு மனுஷன் கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க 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 அவன் வாழ்க்கையில தீமை என்று சொல்லி அவன் சேர்த்து வைத்திருந்த சில காரியங்கள் அவனை அறியாமலே அவனை விட்டு விலகிடும். கடவுள் ஒருவனுக்கு மேய்ப்பனாக இருக்கும்போது அவருடைய ஒருவேளை உங்க சரீரத்துல புண்களாகவோ வியாதியாகவோ என்ன இருந்தாலும் மேய்ப்பனுக்கு தெரியும். அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவாருன்னா அதை ஏற்ற நேரத்துல அழகா சரி பண்ணி என்ன வேணுங்கிறத கொடுத்து எடுத்து நம்மளை பாதுகாத்து நடத்திடுவாரு. அல்லேலூயா. மோசமான மேய்ப்பனா இருந்தா இதுக்கு மேல அது தேராதுன்னு சொல்லி அடிச்சு சாப்பிடுவான். ஆனா நம்முடைய மேய்ப்பன் எப்படி? நல்ல மேய்ப்பனா இருக்கிறார். அல்லேலூயா. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறதுங்க. சொல்லுங்க, எனக்கு இருக்கிற குறைகளை நான் யோசிச்சு யோசிச்சு இருக்கிறத விட நான் கடவுளை யோசிச்சா என் குறைகள் மாறும். அல்லேலூயா. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த உலகத்திலிருந்து பெறுகிற நன்மைகள் என்று சொன்னால் ப்ரொவிஷன்ஸ், அதாவது நம்ம தேவனுடைய சமூகத்துல அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற எல்லா அந்த உலகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு என்ன நல்லா கவனிங்க, பொண்ணு வெள்ளியும் கர்த்தரோட தான். அவரும் அதையும் மனுஷனுக்கு கொடுக்கணும்னா அதையும் கர்த்தர் மனுஷன் கொடுத்துட்டு தானே இருக்காரு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதையும் கர்த்தர் ஜனங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு. அல்லேலூயா. அப்ப அதே போல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா நன்மையும் நம்ம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த கிருபை என்று சொன்னால் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அதை சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. அந்த பரலோகத்திலிருந்து பெறப்படுகிற ஒன்று இந்த நன்மை என்றால் என்னன்னா, உலகத்திலிருந்து பெறுகிற எல்லா நன்மையும் நன்மை. ஆனா கிருபை என்றால் அது இந்த உலகத்துல கிடையாது, அது பரலோகத்திலிருந்து கடவுளுடைய கரத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்வதுன்னு அர்த்தம். அது ஸ்பெஷல். அது என்னது? கிருபை. கிருபை தான் என்ன பண்ணும் அப்படின்னா வாழ்க்கையை ஓட வைக்கும். ஒருவேளை அந்த கிருபை ஒரு மனுஷனுக்கு கிடைக்கலன்னா அவனுக்கு மரணம் நிச்சயமாயிரும். நல்லா கவனிங்க. சாவுன்னா யாருக்கெல்லாம் பயம் இல்லை? சாவுன்னா எல்லாருக்குமே தான் பயம். திடீர்னு ஒரு சத்தத்தை ஏத்தி பேசினாலும் சிலருடைய உடம்பெல்லாம் நடுங்கி தூக்கி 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 போட்டுருது. திடீர்னு ஒரு தேவதூதன் இன்னைக்கு இரவே நீ மரித்து போவாய் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்?
சிலருக்கு ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு சந்தோஷம், சிலருக்கு உதறிடும். அந்த நேரம் நெருங்க நெருங்க பயம் உண்டாயிரும். அதனால இந்த கடவுளுடைய கிருபை ஒரு மனுஷனுக்கு என்ன அப்படின்னா, அவன் இந்த பூமியில செய்யற சில சாபம், பாவம், சாபங்கள் இல்ல, அவன் செய்யற பாவத்துக்கு ஏற்ற தண்டனை கிடைக்காம அவன் அப்படியே மெதுவா தள்ளி கொண்டு போயிடும். மன்னிப்பு சொல்லுங்க, அது என்னது? கிருபை ஒன்று இல்லைன்னா மன்னிப்புங்க உலகத்துல கிடையாதுங்க. இந்த மன்னிப்புங்கிற வார்த்தை வந்து பூமியில இருந்து வந்ததல்ல, அது பரலோகத்திலிருந்து வந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். பிசாசு ஒருத்தனை மன்னிக்க மாட்டான் தெரியுமா உங்களுக்கு? பிசாசு எப்படா வாய்ப்பு கிடைக்கும் முடிய பிடிச்சு நல்லா ஆட்டலாம் நினைப்பான். ஆனா ஆண்டவர் என் புள்ள ஒரு வாட்டியாய் வாய் திறந்து மன்னிப்பு கேட்காதான் பாப்பார். பிசாசுக்கு மன்னிப்பு பிடிக்காது. பிசாசுக்கு மன்னிப்பு அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மன்னிப்பு. கடவுள் ஒருத்தனை மன்னிச்சுட்டாருன்னா அவன் பிசாசு அந்த மனுஷனை எதுவும் பண்ண முடியாது. இப்ப யார சொல்றது, இப்ப ஒரு தம்பி இருக்காப்புல, அவன் ஒரு பாவம் செஞ்சுட்டான். பாவம் செஞ்சுட்டான்னா அந்த பாப்பா ரெடியா நேரா எப்பாடா ஒருத்தன் நம்ம கொண்ட மாட்டினான் புடுறா சொல்லி கிட்ட வரும்போது ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து இவன் ஒருவேளை ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டான்னா கர்த்தர் தேவ தூதர்கள் அனுப்பி அந்த இடத்துல அவனுக்கு பாதுகாப்பா அனுப்பார் கூட. அல்லேலூயா. அவனுக்கு கர்த்தர் பாதுகாப்பா நின்றுவாரு. இந்த பிசாசு அவன் என்ன பண்ண முடியாது, நெருங்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா அந்த மனுஷன் பாவி செஞ்சுக்கிட்டு தான் செஞ்சு தப்ப உணராம அப்படி இருக்கான் அப்படின்னா ஈஸியா பிசாசு முதல்ல கையை பிடிப்பான், அப்படியே நடத்துவான். வா போலாம், வா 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 அப்படி கூடுவான், வா. ஆமா, இவனுக்கு நல்லாவே தெரியும் இந்த பக்கம் போறது சரியான்னு தெரியல, ஆனாலும் நல்லா இருக்கே போவோம் சொல்லி மெதுவா கூட்டிட்டு போவான். இந்த இடத்துல நில்லு நில்லு நில்லு, இதெல்லாம் செய் சொல்லி திரும்ப செய்ய வைப்பான். அப்படியே என்கரேஜ் பண்ணுவான். இவன் திருட்டு மொழி முழிச்சு எல்லாம் செய்ய ஆரம்பிப்பான். கொஞ்சம் கொஞ்சமா செய்வான். அவனுக்கு லேசா பயம் வரும். ஆனாலும் என்ன பண்ண மாட்டானா, மனம் தெரிய மாட்டான். அப்படியே அப்படியே இருப்பான். திரும்ப என்ன பண்ணுவான், அந்த பக்கம் போவான்டா வா, அப்படியே கூட்டு போவான். அங்க இருந்து ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், என்னடா இந்த பிள்ளை நம்ம பிள்ளையா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒரு கட்டத்துல இவனுக்கு உணர்வு வந்து நான் செய்யறதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பிசாசை விட்டு தள்ளி நின்னுட்டு, உடனே என்ன பிசாசுன்றாதீங்க, நான் வந்து எடுத்துக்காட்டுக்காக சொல்லிட்டு இருக்கேன். பிசாசை விட்டு தள்ளி நின்னு நல்ல காரியத்தை யோசிச்சு முழங்கால் போடுறான். முழங்கால் போட்டு ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி அவன் ஜெபம் பண்ணிட்டான் அப்படின்னா அடுத்த இவன் என்ன பண்ண முடியாது, நானு இப்ப ஆண்டவர் அவன் கூட வந்து பக்கத்துல இருந்து அவனை நடத்த ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் பிசாசுக்கு வந்து என்ன இல்ல, இவனுக்கு தீமை செய்ய நினைச்சா கூட வர முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார் போ. அல்லேலூயா. இதுதான் ஒரு மனுஷனிடத்துல இருக்கிற முக்கியமான ஒரு காரியம். புரிஞ்சுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ ஒரு மனுஷனை நன்மை தொடரணுமா தீமை தொடரணுமா? எனக்கு நன்மை தொடரணும்னு சொல்றவங்கள ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். கடவுள் எனக்கு மேய்ப்பனா இருக்கணும்னு சொல்றவங்கள ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். இன்னொன்னு சொல்றேன், இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், பணம், பொருள், இந்த உலகத்துல இருந்து கிடைக்கிற எல்லா நன்மையும் நமக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா, ஓகே, தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கடவுள் பக்கமாவே நின்னுக்கணும். சொல்லுங்க, எங்க பக்கம் நின்னுக்கணும்? இல்லைன்னா நிக்க கூடாது. அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் நல்ல.